Siluvaiin Nizhalil அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின் மறைவில்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்தில் உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்திலே யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் புறமத்திலிருந்து இன்றைக்கி ஆண்டுக்குள்ளே வந்து அவருடைய ஊழியத்தை செய்து வருகிறபடினாலே அவருடைய ஜெபம் மிகுந்த ஒரு தேவையாக இருக்கிறது. ஏன்னா திக்கற்ற ஏழை ஜனங்கள், அதே போல் விதவைகள், கட்டப்பட்ட ஜனங்கள், வியாதியஸ்தர்கள், அதே போல் கிராம ஊழியங்கள் இந்த இது அதிகமாக செய்து வருகிறபடினாலே உங்களுடைய தனிப்பட்ட விதத்தில் ஒரு நிமிடமாவது அடியனை நினைவுகூரும்படி உங்களை அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தையை நான் தியானம் பண்ணியிருக்கிறோம். ஒரு விஷய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளிலும் கூட உங்களுடைய வார்த்தையை தியானிக்கலே நீர் எங்களோடு கூட பேசுங்கப்பா. ஆண்டவரே, மாம்சமான யாவருக்கும் தேவனாய கர்த்தர் உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை கர்த்தாவே. வேத சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்ற வார்த்தைப்படி இப்பொழுதும் உங்களுடைய வார்த்தையை தியானிக்கலே அடியனை மறைத்து நீர் பேசுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாட்களும் கூட ஒரு வசனத்தை நான் தியானம் பண்ணியிருக்கிறோம். தேவனுக்கு பயப்படுவதனால என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் ஆண்டவர் நமக்கு தாரார் அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கர்த்தருக்கு நம்ம பயப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்குன்னு வைத்திருக்கிறார். இன்றைக்கி சூழ்நிலைகள் எல்லாம் ஒரே போராட்டமாக இருக்கலாம். நான் ஆண்டவரை தான் நம்பி இருக்கிறேன், உண்மையாக இருக்கிறேன், பயபக்தியாக இருக்கிறேன், அவருக்கு பயந்து நடக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் ஒன்றுமே நடக்க மாட்டேங்க. இன்றைக்கி உலக பிரகாரம் எத்தனையோ பேர் அநியாயம் பண்ணுறாங்க, அக்கிரமம் பண்ணுறாங்க, குடிக்கிறாங்க, வெறிக்கிறாங்க, என்னென்னலாமோ செய்கிறாங்க. ஆனால் அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க உயர்ந்த இடத்துல, ஆனால் நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுதுன்னா அப்படின்னு நம்ம நினைக்கவே வேண்டாம். ஏன்னா தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாகவே நிறைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும், அவனுக்கு ஒரு திட நம்பிக்கை கர்த்தர் தருகிறார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறைய காரியங்கள் நம்ம பார்க்குறோம். அதே போல் ஒரு சில வார்த்தைகள் அந்த நாட்களும் கூட நாம் பார்க்க போகிறோம். என்னென்னலாம் நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தாரார் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு முதலாவதாக தேவனுக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் எப்படியாக சொல்கிறது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். எதெல்லாம் தீமையான காரியம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுதோ அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், விட்டு விலக வேண்டும். சின்ன வயசுலேயே இன்றைக்கி சொல்லிக் கொடுப்பாங்க, களவு செய்யாத, பொய் பேசாதடா அப்படின்னு சொல்லி ஸ்கூலுக்கு போகும்போது பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இதெல்லாம் நீ பண்ணாதடா, நல்லா இருப்ப, இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே ஏன்னா சின்ன வயசில் எல்லா விதமான குணங்களும் என்ன செய்யணும் பிள்ளைங்களுக்கு இருக்கும். ஆனால் நல்ல காரியங்களை பிள்ளைங்களை நம்ம நடத்தும் பொழுது அந்த பிள்ளைங்க எதிர்காலத்தில் அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. அதே போல் வேதத்திலும் கூட இன்றைக்கி நமக்கு ஆண்டவருக்கு பயப்படும் பொழுது, அவருக்கு நாம் பிரியமாய் வாழும் பொழுது கர்த்தருடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருகிறார்.
தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயமா. எனவே தீமையான காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் நமக்கு தெரியும். ஆண்டவரே உணர்த்துகிறார். இன்னைக்கு ஆரம்ப நாட்களும் பாருங்கள், ஆதாம் ஏவாள் இருக்கும்போது ஆண்டவர் சொல்வது என்ன? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் கர்த்தர் அந்த இடத்துல படைச்சிருந்திருக்கிறாரு. எல்லாமே உனக்கு தான்பா, எல்லாத்தையும் நீ ஆண்டுகொள் அப்படிங்கிறாரு. ஆனால் இதை மட்டும் தொடாதங்கிறாரு. அதை தான் என்ன செய்றாங்க? தொடுறாங்க. அது தொட்டதுனால தான் மனுக்குலமுமே சாபத்துக்குள்ளாக தள்ளப்பட்டு ஒரு ஏவாள் நிமித்தமாக நான் வலு சர்ப்பத்தை காமிக்கிறாங்க, ஆதாம் ஏவாளை காமிக்கிறாங்க. ஏவாளமாக என்ன செய்றாங்க? வலு சர்ப்பம் தான் என்னை வஞ்சித்தது அப்படிங்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. எந்த ஏவாளால் இந்த உலகம் வஞ்சிக்கப்பட்டதோ அதே போல் ஒரு ஸ்திரீயும் நிமித்தமாக அந்த உலகமே மீட்க வேண்டும் என்பதற்காக பாருங்கள், மரியாள் அம்மா மூலமாக கர்த்தர் அந்த இடத்துல அவர் பரிசுத்த ஆவியினால் உண்டாக்கப்பட்டு இன்னைக்கு மனுக்குலத்தையே மீட்பதற்காக ஒரு உலக ரட்சகராக இந்த உலகத்துக்கு வந்தது. எந்த ஒரு பெண்மணியினால் இந்த உலகமே சாபத்துக்கு உள்ளாக்கப்பட்டதோ அதே போல் ஒரு ஸ்திரீ நிமித்தமாக இந்த உலகத்தில் பாருங்கள், உலக ரட்சகரே உருவாக்கப்பட்டு நம்மை மீட்பதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார். எனவே ஆரம்ப நாட்களிலே நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை நீ என்ன செய்யாத, தொடாதங்கிறார். இதை மட்டும் நீ தொடாதங்கிறார். அதை தான் தொடுறாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நன்மையான வழி, தீமையான வழி ரெண்டு இருக்கிறது. நம்ம எந்த வழியில் நம்ம அதை சூஸ் பண்ணுறோமோ கர்த்தர் அந்த வழியில் நம்ம நினைச்சுவார், நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். தீமையான வழி எதுக்கு போகக்கூடிய வழி? நரகத்துக்கு போகக்கூடிய பாதை. அது விசாலமாக இருக்குது. என்ன செஞ்சாலும் அவனை கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. ஆனால் நன்மையான வழி, இடுக்கமான வாசல் வழியாக நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டியிருக்குது. ஆண்டவருக்கு பயந்து நாம் நடுங்கி அவரை மட்டும் நம்ம பிரியப்படுத்தி அவருக்கு நேராக நம்ம நடக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியும். நான் ஆண்டவரை தான் நம்பியிருக்கிறேன், எல்லாத்தையும் இழந்திருக்கிறேன்னு அப்படின்னு நினைக்கலாம். இன்னைக்கு பக்தன் யோபு வாழ்க்கையிலும் கூட பாருங்கள், ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறான், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகிறவன் அப்படிலாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் அவன் வாழ்க்கையிலும் கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இழக்கிறான். ஆனாலும் கூட கடைசி வரைக்கும் ஆண்டவர் மேலே நினைச்சான், நம்பிக்கையாக இருக்கிறான், பயபக்தியோடு இருக்கிறான், பொல்லாங்கான காரியங்கள் எதுவுமே செய்யலை, எல்லாருக்காகவும் பரிந்தெல்லாம் பேசுகிறான். கடைசியில் நடந்தது என்ன? ஒன்றும் இல்லாத நிலைமையில உயிர் மட்டும்தான் இருக்குது, எல்லாத்தையும் இழந்துட்டான். கடைசியில் இழந்து போன எல்லாத்தையும் 2 மடங்காக கர்த்தர் கொடுக்கிறார். அதே போல் இன்னைக்கு ஆண்டவருக்கு நான் பயந்து நடந்தேன், உண்மையாக இருந்தேன், யாருக்கு நான் தீங்கு செய்யலை, அவரையே தான் நான் ஆராதிச்சேன், எல்லாம் பண்ணேன், அவருக்கு மட்டும் தான் நான் பிரியமாக நடந்தேன், ஏன் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்குன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறார், ரெட்டிப்பான நன்மையினால் கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே நிரப்பி ஆசீர்வதிக்க போகிறார். இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத நிலைமையில இருக்கலாம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர், ராஜா கூட பிரபு கூட உட்கார பண்ணுகிற ஆண்டவர். தேவனுக்கு நம்ம எந்த அளவுக்கு பயந்து நடக்கிறோமோ அதே அளவுக்கு கர்த்தர் நம்மளை பல மடங்கு உயர்த்தி அவர் ஆசீர்வதிக்க போகிறார். வேதம் சொல்கிறது நீதிமொழி 29:25 மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடக்கத்தில் வைக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிச்சிடும். அவன் இன்னைக்கு பாருங்க, ட்ரிங்க்ஸ் அடிக்க என் கூட வா, சினிமாக்கு என் கூட வா, அங்கே வா, இங்கே வா, யாருப்பா இதெல்லாம் கேட்க போகிறா, ஒரே ஒரு வாழ்க்கை நல்லா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய காரியங்களை சொல்லலாம். ஆனால் மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கடைசியில் எதில் கொண்டு போய்ட்டுருமா? கண்ணியை வருவிக்கும். நாளைக்கு எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் தப்பிச்சுட்டு போயிடுவான் நம்மளை மாட்டி விட்டுட்டு. ஆனால் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது கர்த்தர் நம்மளை உயர்ந்த ஸ்தானத்தில் அவர் வைக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த நாட்களும் கூட கர்த்தருக்கு பயப்படும் போது என்னெல்லாம் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆபிரகாம் பாருங்க, அந்த ஐயா வந்து கடவுளுக்கு பயந்து நடக்கிறாரு. கடைசியில் ஈசாக்கு ஒரே ஒரு பையனை 100 வயசுல கொடுத்துட்டு அவனையும் கொண்டு போய் மோரியா மலையில் எனக்காக என்ன செய், அவனை பலியிடு அப்படிங்கிறாரு. உடனே இவரும் பாருங்க, ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு பயப்படுதார். ஒரே ஒரு பிள்ளை இத்தனை வருஷம் கழித்து தந்திருக்கிற கேட்கிற அப்படின்னு சொல்லி எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு பயந்து அதை அப்படியே பிள்ளையை ஒப்பு கொடுக்க போறாரு. ஆதியாகமம் 22:12 வசனத்துல நம்ம பார்க்குறோம். என்ன நடக்குது பாருங்க. ஒரே குமாரன்றும் பாராம ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஒப்பு கொடுத்தபடினால, ஆண்டவருக்கு பயந்தபடினால கடைசியில் தேவ தூதர்கள் வந்து சொல்றாங்க, இப்பொழுது நீ தேவனுக்கு பயப்படுறேன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ரெண்டாம் தரமும் தேவனுடைய வார்த்தை தேவ தூதர் மூலமாக அந்த வார்த்தைகள் வருது. நீ தேவனுக்கு பயப்படுறேன் என்பதை அறிந்திருக்கிறேன், எனவே உன் வானத்து நட்சத்திரங்கிறப்ப நான் என்ன செய்வேன், உன்னை பெருக பண்ணுவேன். கடற்கரை மணலை யாராவது என்ன முடியுமா? வானத்து நட்சத்திரத்தை யாராவது என்ன முடியுமா? அந்த அளவுக்கு உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டுக்கு பயப்படும் பொழுது மனுஷங்க அப்படி சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க. மனுஷனுடைய வார்த்தைக்கு நம்ம செவிசாய்க்கவே கூடாது. இன்னைக்கு நல்லா இருந்தால் ஒரு பேச்சு பேசுவாங்க, நாளைக்கு நம்ம கஷ்டப்பட்டு அதுக்கு ஏத்தாப்புல ஒரு பேச்சு பேசுவாங்க. ஆண்டவர் இவனை கைவிட்டுட்டார், இவன் பாவின்றுவாங்க. நம்ம நல்லா இருந்தால் கடவுள் இவனை எப்படி வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லுவாங்க. எனவே இன்னைக்கு ஒரே ஒரு நம்ம ஆண்டவருக்கு மட்டும் பயந்து நடுங்கி ஜீவிக்க வேண்டும். இந்த ஆபிரகாம் பாருங்க, கர்த்தருக்கு மட்டும் பயந்து நடந்ததுனால வானத்து நட்சத்திரங்களை போல இன்னைக்கு நம்ம யாருடைய சந்ததி, ஆபிரகாமுடைய சந்ததின்னு சொல்லத்தக்கதாக கர்த்தர் அந்த அளவுக்கு உயர்த்தி ஆசீர்வதித்தார். அதே போல இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தருக்கு பயப்படும் போது எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதாக வானத்து நட்சத்திரத்தை போல சந்ததி, கடற்கரை மணலத்தனையான சந்ததி, இதெல்லாம் நினைச்சு பார்த்தா எவ்வளோ ஆச்சரியமா இருக்குது. அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படும் போது அநேக ஆச்சரியமான காரியங்களை அவர் செய்கிறார். அதே போல யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 21 வசனத்துல அன்னைக்கு எகிப்திய ராஜா சொல்றாரு, சின்ன பிள்ளைங்களை ஆண் பிள்ளைகள்லாம் கொன்றுங்கிறாரு. ஆனா மருத்துவச்சிகள் என்ன பண்றாங்க, ராஜாவுக்கு பயப்படலை, ஆனாலும் கூட யாருக்கு பயப்படுறாங்க, தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்களை கர்த்தர் என்ன செய்கிறாராம், தலைக்கும்படி கர்த்தர் செய்தாராம். பாருங்க, மனுஷனுக்கு பயந்திருந்தா கடைசியில் சாபம். நீங்கள் மனுஷனுக்கு பிரியப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா கடைசியில் பிள்ளைங்களுக்கு எல்லாம் நம்ம தலைமுறையாக சாபத்தை தான் வரிப்போம், சந்ததியே அழிஞ்சிரும். ஆனால் யாரை மட்டும் பிரியப்படுத்துகிறாங்க, ஒரே ஒரு வாழ்க்கை, ராஜா அவங்களை கொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஆண் பிள்ளைகள்லாம் உயிரோடு கூட காக்கும்படியாக கர்த்தருக்கு பயந்தபடினால கடைசி அவனுடைய குடும்பங்களை எல்லாம் கர்த்தர் தலைக்கும்படி செய்தாராம். பிரியமில்லை, இன்னைக்கு நம்ம யாருக்கு பயப்படுகிறோம்? மனுஷனுக்கு பயப்பட்டு லஞ்சம் வாங்குறோமா, அநியாயம் பண்றோமா, அக்கிரமம் பண்றோமா, கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமா? உலக பிராணம் ஆசீர்வாதம் வேணும், ஐஸ்வர்யம் வேணும், பெரிய அளவில் வரணுங்கிறதுக்காக ஆண்டுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமா? கர்த்தருக்கு பயந்து நடந்து பாருங்க, உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாருங்க, தேவனுக்கு பயப்படுகிற பயமே கிடையாது. அநியாயமாக வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி எத்தனை குடும்பங்கள் செத்துக்கிட்டு இருக்குது. அதே போல் பாருங்கள், நிறைய இடங்கள்ல ஒரு இடத்துல வாடகைக்கு இருக்கிறாங்க. அந்த வாடகை வீட்டை காலி பண்ணும்போது அவங்களே சொந்த வீடு இல்லாமல் தான் வாடகை வீட்டை காலி பண்ணுறாங்க. அவங்ககிட்ட போய் மெயின்டெனன்ஸுக்கு அதை கொடு இதை கொடுன்னு சொல்லி தொல்லை பண்ணி கடைசியில் படாத பாடுபடுத்தி நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஏழையிலே ஜனங்களை ஒடுக்குறாங்க. தெய்வ பயமே இல்லை, அநியாயமாக வட்டி. இந்த கடன் பிரச்சனையில் வேறு வழியே இல்லாமல் தான் என்ன செய்றாங்க, கடன் வாங்குறாங்க. அவங்ககிட்ட போய் வட்டி மேலே வட்டியை போட்டு கடைசியில் சொத்தை வாங்க, பிள்ளைங்களை அடிக்க, கொடுமைப்படுத்த, இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் தெய்வ பயமே இல்லை. ஆனால் இந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்தாங்க, ராஜாவுக்கு பயப்படலை. ஆனால் கடைசியில் நடந்தது என்ன நடந்தது பாருங்க, அவருடைய குடும்பங்களை கர்த்தர் தழைக்கும்படி செய்தார். அதே போல் நாமளும் நாசியில் சுவாசம் நம்ம மனிதனுக்கு நினைச்சக்கூடாது, பயப்படக்கூடாது, கர்த்தருக்கே நம்ம பயப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அதே போல் யோசேப்பு தேவனுக்கு பயந்தான், போத்திபாருடைய மனைவிக்கு பயப்படலை. அவள் பெரிய அதிகாரத்தில் இருக்கிறாங்க அந்த அம்மா. ஆனால் அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தா அன்னைக்கு மட்டும் ஏதோ ஒரு போஸ்டிங் குடிச்சு அவனை நல்லா உயர்த்திருப்பாங்க. ஆனால் என்னைக்கு என்ன செய்யாது, அது நிலச்சிருக்காது. ஒரு நாள் போத்திபார் வருவார், நீ இவ்வளோ ஒரு தவறான மனுஷனா அப்படின்னு சொல்லி அவனை கொன்றிருப்பார். ஆனால் பாருங்கள், அவன் ஆண்டவருக்கு மட்டும் பயப்பட்டான். போத்திபாருடைய மனைவிக்கு பயப்படலை, கீழ்ப்படியலை, ஆண்டவரை மட்டும் நோக்கி பார்க்குறான். அவருக்கு பயப்பட்டபடினால அவனுக்கு அந்த நேரத்தில் கிடைச்சது என்ன? ஜெயில் தண்டனை. ஆனால் ஒரு நாள் வரும் பொழுது ஆண்டவருக்கு பயப்பட்டபடினால கர்த்தர் அவனை உயர்ந்த அடக்கத்தில் வைக்கிறார். எகிப்து தேசத்துக்கே அவனை அதிகாரியாக கர்த்தர் உயர்த்துகிறார். அதே போல் இன்றைக்கும் இதை பார்த்துக்கொண்ட உங்களுடைய வாழ்க்கையில் மனுஷனை பிரியப்படுத்தினா அந்த நேரம் மட்டும்தான் நமக்கு ஒரு அமௌண்ட் தருவாங்க, அந்த நேரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டும்போது யாரும் கிட்ட கூட வர மாட்டாங்க. ஆனால் கர்த்தருக்கு மட்டும் நீங்கள் பயந்து பாருங்கள். அவருக்கு மட்டும் நீங்கள் பயப்படுறது பிள்ளைகளையும் கர்த்தர் செழிக்கும்படி செய்கிறார். நமக்கு ஒரு பெரிய சமானத்தை தருகிறார். கர்த்தர் நம்மளை உயர்ந்த அடக்கத்தில் கர்த்தர் வைக்கிறார். இந்த யோசேப்பை உயர்த்தது போல நம்மளை நம்முடைய குடும்பத்தையும் அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். அதே போல் சங்கீதம் 128ஆம் அதிகாரத்தில் ஒரு சில காரியங்களை தெளிவாக சொல்கிறது வேதம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவானான். இன்னைக்கு யார் யாரெல்லாம் கர்த்தருக்கு பயந்து நம்ம நடக்கிறோமோ நம்ம பாக்கியவான்களாம். அவருக்கு மட்டும் நம்ம பயந்து நடக்க வேண்டும். ஏனென்றால் அதுக்கு என்னென்ன ஆசீர்வாதமெல்லாம் இல்லைன்னு சொல்லி சங்கீதக்காரன் தாவீது எழுதியிருக்கிறார். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். இன்னைக்கு பாருங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோட ஒரு வேதனை நினைச்ச மாட்டார், கொட்டவே மாட்டார். உன் கைகளின் பிரயாசத்தை நினைச்சவாய் நீ சாப்பிடுவாய். கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது அவர் உன்னையும் உன் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். என் கூட ஊழியத்துக்கு ஒரு சகோதரர் வருவாங்க, ஒரு அருமையான சகோதரர். அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, எதுக்குமே நினைச்ச மாட்டாங்க, ஆசைப்பட மாட்டாங்க. ஒரு சென்டிங் பலகை அடிக்கிற வேலைக்கு தான் போகிறாங்க. ஆனால் அதை உண்மையாக செய்வாங்களாம். அங்கங்கே போய் ஓப்பி அடிக்கிறது, தேவையில்லாமல் டைம் இது பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஒரு டைமுக்கு வந்து அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த வேலையை உண்மையாக செய்வாங்க. கர்த்தருக்கு மட்டும் பயந்து அந்த கொடுக்குற சம்பளத்தோடு இருப்பாங்க. அப்போ அடிக்கடி சொல்லுவாங்க, நான் ஆண்டவருக்கு மட்டும் பயந்து நடக்கிறவனா என் பிள்ளைங்களை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார், என் மனைவியை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார், தேவையில்லாத எல்லா செலவுகளுக்கும் விலக்கி கர்த்தர் என்னை பாதுகாத்து வச்சிருக்கிறார். நான் செய்கிறது ஒரு சாதாரண வேலையாக இருந்தாலும் கூட என் குடும்பத்துக்கு தேவையான எல்லா விதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்னை தந்திருக்கிறார். நான் என் கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். அவர் மட்டும் இல்லைன்னா அந்த வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியுமானா எவ்வளோ ஒரு கடினமான வேலை. ஆனால் கர்த்தரே அந்த வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார். என் கூட இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வேலையில்லாமல் இருக்கிறாங்க. எனக்கே ஃபோன் அடிப்பாங்க வேலை இல்லைன்னு சொல்லி. ஆனால் எனக்கு ஆண்டவர் கரெக்டாக அந்த வேலைகளை ஷெட்யூல் கரெக்டாக தருவார். காரணம் என்ன? நான் உண்மையாக அந்த வேலையை செய்து முடிப்பேன். என் மனைவி பிள்ளைங்களாம் எனக்கு நல்லா ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாருன்னா எனக்கு அது போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு மனிதர், அதனால் அவருடைய பாருங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். இன்றைக்கும் நம்ம ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கும் பொழுது யார் பார்க்குறா? என்ன ஓனராக பார்க்குறாங்க, நம்ம இஷ்டத்துக்கு வேலையை செய்வோம் ஐயா, 2 நாளில் முடிக்கிற வேலையை 4 நாள் எழுப்போம், ஒரு வாரத்துக்கு எழுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது? கர்த்தருக்கு பயப்படாதபடி நம்ம வாழும் பொழுது கடைசியில் அது சாபம் தான். அந்த சம்பளத்தை வாங்கி நம்ம இது பண்ணும்போது சாபம் தான். தேவையில்லாத காரியங்களை வரக்கூடிய எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் பாருங்கள் சாபமாக தான் முடியும். ஆனால் கர்த்தருக்கு பயந்து அவருடைய நீதியின் வழிகளை நடக்கும்போது கடவுள் நம்முடைய பிள்ளைங்களையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். அடுத்ததாக மூன்றாம் வசனம் பாருங்கள். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பாருங்கள், முதலாவது கையின் பிரயாசத்தை கர்த்தர் என்ன செய்றார்? ஆசீர்வதிக்கிறார். அன்றைக்கி எவ்வளவோ வேலை பார்த்தோம், கடைசியில் மிச்சம் ஒன்றுமே இல்லையா, சேர்த்து வைக்கவே முடியல, வருமானத்துக்கு எல்லாமே அவ்வளோ கடனாக போயிருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பாருங்கள், கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவதாக மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக, நீ மனைவி அநேகருக்கு உதவி செய்யத்தக்கதாக கர்த்தர் ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறான்னு சொல்லத்தக்கதாக. அதே போல் பிள்ளைகள், உன் பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க? உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவு மர கன்றுகளை போல இருப்பாங்களாம். இன்றைக்கி இஸ்ரவேல் தேசத்தில் இன்றைக்கி எப்படி நம்ம ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் வாழையில கட்டுறாங்களோ அதே மாதிரி அங்கே எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒலிவு மரத்தை தான் வெட்டுவாங்களாம், கட்டுவாங்களாம். அதுலேருந்து வரக்கூடிய ஆயில் எவ்வளோ பிரயோஜனமாக இருக்குது, மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. ஒரு வீட்டில் வச்சாலே இங்கே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு சொல்லி தடப்படலாம் அந்த காரியங்கள் நடக்குமா. அதே போல் பிள்ளைங்களை பார்க்குறவங்களாம் இவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காங்க, எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமாக இருக்காங்க அந்த பட்டணத்துக்கு, இந்த கிராமத்துக்கு, இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லத்தக்கதாக பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா ஒலிவு மர கன்றுகளை போல அநேகர் ஆசீர்வாதமாக பச்சை மரத்தை போல ஒலிவு மர கன்றுகளை போல பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதே போல வேதம் சொல்கிறது, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து அவனை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய், சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் காண்பாய். அது மட்டும் இல்லை, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் நீ என்ன செய்வாய், காண்பாய். உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாருங்க, நம்ம கர்த்தருக்கு மட்டும் பயந்து நடந்தா நமக்கு வரக்கூடிய பிள்ளைங்கள் தலைமுறையெல்லாம் நம்ம பார்க்கத்தக்கதாக ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் தருவார். குறுக்கு வழியில் நம்ம ஆண்டவருக்கு பயப்படாமல் மனுஷனை மட்டும் பிரியப்படுத்தி தேவையில்லாத காரியங்களை ஈடுபட்டு நம்ம சம்பாத்தியம் பண்ணாதான் எவ்வளோ பெரிய ஆளாக ஆகலாம் உலக பிரகாரமாக. ஆனால் உண்மையான ஒரு சமாதானம் கிடைக்காது, சந்தோஷம் கிடைக்காது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சாபம், அடுத்தவங்கள்ட்ட வட்டி வாங்கி அநியாயமாக ரூபாய் வாங்கி கடைசியது பிள்ளைங்கள் எல்லாத்தையும் நினைச்சது தாக்கக்கூடியதாக இருக்கிறது. பிள்ளைங்களுக்காக தான் நான் இவ்வளோ சேர்க்கிறோம் நம்ம நினைப்போம். ஆனால் குறுக்கு வழியில் நம்ம சேர்த்தது கடைசியில் நமக்கே சாபமாக மாறிவிடும். கர்த்தருக்கு பயந்து நடந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம சாதாரண இருக்கிறது போல் இருக்கும். ஆனால் ஒரு வேலை வரும்போது ஒரு நிமிஷத்தில் கர்த்தர் நம்மளை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படும் போது நம்மளை உயர்ந்த அடைக்கலத்தில் கர்த்தரை வைத்து நம்மளை ஆசீர்வதிக்கிறார். எனவே ஒரு விஷயம் நாம் எல்லாரும் தலைகள் தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, உமக்கு பயப்படும் பொழுது அன்னைக்கு ஆபிரகாம் ஆசீர்வதித்த வானத்தை நட்சத்திரங்க போல பெருக பண்ணிட்டு ஆண்டவரே, மருத்துவச்சிகளுடைய குடும்பத்தை கர்த்தர் தலைக்க பண்ணிறப்பா. யோசேப்பை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்திரப்பா. அதே போல் ஒரு மனிதன் உமக்கு பயப்படும் போது அவருடைய கையின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதித்து கொடுக்கிறீர். அதே ஆண்டவரே, நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை கொடுக்கிறீர். மனைவி ஆசீர்வதிக்கிறீர். பிள்ளைகளை ஒளிமுறை கண்டுகளை போல நீர் ஆசீர்வதிக்கிறீர். நீர் கொடுக்கிற அநேக ஆசீர்வாதங்களுக்காக தலைமுறை தலைமுறையும் காணத்தக்கதாக அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஒரு மகனுக்கு மனுஷனுக்கு நீர் கொடுக்கிற ஆண்டவரே. அதே போல் நாங்களும் ஒவ்வொரு நாளும் தெய்வ பயத்தோடு கூட உமக்கு பயந்து நடுங்கி ஜீவிக்கத்தக்கதாக அந்த கிருபை தாங்கப்பா. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வரைக்கும் நாங்கள் பார்க்கிறோம். மனுஷனுக்கு பயந்து இஷ்டம் போல் நாங்கள் வாழக்கூடாதப்பா. உமக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட நாங்கள் வாழத்தக்கதாக கர்த்தர் அந்த நாட்களை எங்கள் ஒவ்வொருக்கும் நீங்கள் கிருபை பாராட்டுங்கப்பா. நாங்கள் ஆண்டவரே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, ஆண்டவரே சோத்திரம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளத்தக்கதாக, உம்முடைய வழியில் நடக்கத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
Siluvaiin Nizhalil அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின்.